ஒரு பெரிய ஒரு நடிகர் குடிச்சிட்டு வந்து மிஸ்பியஹே பண்ணாரு அந்த ஆளை வந்து நான் என்னென்ன பேசணுமோ நான் பேசிட்டேன் அவ கडकற அவ நிர்வாணமா நិតச்ச அவ யாரு இல்லை வாட் இஸ் திஸ் ரப்பீஷ் நான் நடந்து போகும்போது பார்க்கிறது நான் பார்த்தேனே ஐ நியூ இட் வாஸ் ராங் வீடியோ ஆனா எனக்கு அந்த பாஷையில எனக்கு அவ்வளவு fluently இல்லாதனால நான் பேசினேன் நான் பேர் சொல்ல முடியாது பேர் சொல்ல மாட்டேன் நான் மண்ணா இப்படி படுத்துக்கிட்டு துப்புனா என் மூஞ்சில தான் விழும் அதை நான் விரும்பல இதையெல்லாம் நிறைய பேர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க நான் நிறைய சொல்லிட்டேன் இல்லை இல்லைங்க ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி எனக்கு எஸ்ஐடியிலேருந்து ஃபோன் பண்ணாங்க ஃபோன் பண்ணி நான் ஃபஸ்ட்டு அவங்க கிட்டே வந்து என் பாராட்டுகளை சொன்னேன் பரவாயில்ல இவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொன்னேன் அப்போ இது இந்த விஷயமா கேட்டாங்க ஆமாம் நடந்ததுன்னு சொன்னேன் பட் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல தேர்ஸ் நோ கம்ப்ளைண்ட் ஸோ என்னை இன்வெஸ்டிகேட் அவங்க பண்ணுறதுக்கு எதுவும் கிடையாது நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கல தே ஜஸ்ட் வாண்டட் அ கிளாரிஃபிகேஷன் இது நடந்ததுன்னு தட்ஸ் ஆல் கண்டிப்பாக நான் அது எப்போ சொல்லிடுறேன் கமிட்டி நான் வந்து நீங்கள் வந்து நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன் ஏன்னா நீங்கள் ப்ரெஸ் எல்லாருமே இருக்கிறதுனால கமிட்டின்னா என்ன இவ்வளோ அக்கிரமம் நடக்குதா தமிழில் அப்படியெல்லாம் கிடையாது தமிழில் அந்த அளவுக்கு நிறைய குறைஞ்சி போச்சு ஏன்னா படித்தவங்க வந்திருப்பாங்க வந்திருக்காங்க அவங்கவுங்க வந்து அவங்க பிஹேவியர் மாறிப்போச்சு அவங்களுடைய ஆட்டிடியூட் மாறிப்போச்சு எல்லாமே தே வெரி வெரி என்ன சொல்கிறது ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்க ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்க எல்லோரும் அந்த மாதிரி இருக்காங்க ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல நான் நினைக்கிறேன் ரெண்டாவது தரத்தில் இருக்கிற கேரக்டர் ஆர்டிஸ்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு கதாபாத்திரம் எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் நான் ஏன் இதை பற்றி பேசுனேண்ணா இன்றைக்கி ஏன் பேசுனேண்ணா ஏன் அதுக்கு முன்னாடி சொன்னேன அந்த இடத்துல நான் என்ன பண்ணுமோ நான் பண்ணிட்டேன் என்னை மோகன்லால் சாரே கேட்டார் ஐயோ இது என் செட்டில் நடந்தேன் சார் நான் பேர் சொல்ல விரும்பலை இது நீங்களோ வேறு யாரோங்கிறது நான் சொல்ல ஆனால் யா பெரிய ஆளுங்கள் யாரும் அந்த செட்டில் இல்லை நான் நடந்து போகும்போது பார்க்குறது நான் பார்த்தோன்னே ஐ நியூ இட் வாஸ் அ ராங் வீடியோ ஆனால் எனக்கு அந்த பாஷையில் எனக்கு அவ்வளோ ஃப்ளூயண்ட் இல்லாதனால நான் பேசல தென் நான் ஒரு தமிழ் தெரிஞ்சால் கிட்ட இங்கே என்னது இது அப்படின்னு இல்லைங்க இந்த மாதிரி எல்லாம் வச்சேன் பிடிச்சி வாங்குவாங்கன்னு வாங்கிட்டேன் ஐ ஐ டோல் தம் டெலிட் பட் டெலிட் பண்ண சொன்னாலும் எவனோ ஒருத்த ஒரு காப்பி அனுப்பிச்சிருப்பான் ஃபார்வர்டு இருக்கும் அப்புறம் நான் வந்து ப்ரொடக்ஷனை கூப்பிட்டு சத்தம் போட்டு இந்த மாதிரி இது இது நீங்கள் வந்து நீங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும் இதெல்லாம் கேரவன்ஸ் வந்து ப்ரொடியூ ஐ மீன் ஹீரோவோட கண்ட்ரோல் கிடையாது இல்லைனா சும்மா அவர் மேலே போடணும் இவர் மேலே போடணும் இங்கே சென்சேஷனலைஸ் பண்ணுறதுக்காக இல்லை ஹேமா கமிட்டியில் இந்த மாதிரி எல்லாம் பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு அங்கே சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்குது அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு இதுவும் ஒரு ஒரு இடம் இந்த இடையும் இந்த இடத்தையும் நீங்கள் கரெக்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்தே பேசினேன் அண்டு என் லைஃப்பில் இது வரைக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் நான் தனியாக தான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் பெரிய சண்டை நடக்கும் அங்கே ஹீரோவும் இருப்பாங்க சில ஹீரோ வந்து என்னம்மா என்ன ப்ராப்ளம் கேட்பாங்க சில ஹீரோஸ் கண்டுக்காத மாதிரி அந்த பக்கம் போயிடுவாங்க ஸோ வி ஹவ் லேர்ன் டு சர்வைவ் ஒன் அவன் விமன் ஆ நாங்கள் பெண்கள் வந்து பிறவிலே ரொம்ப ஸ்ட்ராங் ஆனவங்க எங்களுக்கு எல்லாமே நம்மளால் செய்ய முடியும் ஆனால் எங்கேயோ ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியில் எங்களை பின்னாடி தள்ளிட்டாங்க இன்ன வரைக்கும் நாங்கள் வந்து அதை போராடிக்கிட்டே இருக்கோம் தட்ஸ் இட் சார் மூடி மறைக்கிறது இல்லைங்க நீங்கள் இப்போ நான் ஒன்றே ஒன்று பிரஸ் கிட்ட கேட்குறேன் தயவு செஞ்சு சொல்லுங்க உங்களுக்கு தெரியாதுன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க எவன் எவனோ உட்காந்துக்கிட்டு பக்கத்துல இருந்து பார்த்தவன் மாதிரி பேசுறாங்க உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க வாய் தொறந்து உங்ககிட்ட வந்து சொல்லி நீங்கள் என்ன பண்ண போறீங்க எனக்கு தெரியும் நான் தெரிஞ்சனால சொல்றேன் நான் இப்படி படுத்துக்கிட்டு துப்புனா என் மூஞ்சில தான் விழும் அதை நான் விரும்பல இது எல்லாம் நிறைய பேர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க அங்கங்க தவறு பண்ணிருக்காங்க இன்னைக்கு அது அனுபவிச்சிருக்காங்க அதை அனுபவிச்சவங்களும் நான் பார்த்துட்டேன் ஸோ அதை பற்றி நான் இப்போ பேச விரும்பலை ஏன்னா அந்த இடத்துல நான் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ நான் ஹேண்டில் பண்ணியிருக்கேன் அந்தந்த இடத்துல அந்தந்த ஹீரோயின்ஸோ அந்தந்த ஆர்டிஸ்டோ எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்காங்க இது வந்து மீடியாவில் பேசியோ மக்கள் மக்களிடம் போய் எங்களுக்கு இப்படி நடந்து போச்சு வி ஆர் நாட் ஹெல்ப்லெஸ் விமன் வி ஆர் ஸ்ட்ராங் விமன் நாங்கள் கரெக்டாக நாங்கள் ஹேண்டில் பண்ணியிருக்கோம் ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா வருங்கால பெண்களுக்கும் வருங்கால சமுதாயத்துக்கும் வருங்கால ஆர்டிஸ்டுக்கும் தேர் ஷுட் பி அ ப்ரொடெக்ஷன்

நீங்கள் வர இப்போ ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னா ஒரு கமிட்டி இருந்தால் அது நடிகர் சங்கத்தில் நான் நாசர்கிட்ட சொன்னது வந்து கீப் அ ஸ்ட்ராங் கமிட்டி ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ ஒரு லாயரோ இதை வச்சிங்கன்னா ஒரு செக்யூராக இவங்க கிட்ட சொன்னால் ஏதாவது நடக்கும்னு நம்புகிற ஒரு கமிட்டி வைங்க ஏன்னா நான் ஏன் சொன்னேன்னா நிர்பயா கேஸ் வந்து எட்டு வருஷம் ஆச்சுங்க அது கொச்சப்படுத்துறதுக்காக சொல்லுங்கள் நிர்பயா கேஸ் வந்து அந்த லென்த் வரப்போம் அவ்வளோ வருஷம் வரப்போம் நமக்கே பெண்களாக நாங்கள் என்னென்ன ஐயோ யாருக்குமே அது ஒரு என்கரேஜிங்காகவே இல்லை இன்னைக்கு கேல்கேட்டால அந்த பொண்ணு பரிதாம செட்டுப்போம் ஐயோ இந்த பொண்ணுக்கு எப்போ நியாயம் கிடைக்கும் இவ சாவுக்கு எப்போ இந்த தண்டனை கொடுக்க போறாங்கன்னு நினைக்க போகுது இன்று பிரதமர் மோடிஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த மாதிரி தவறுகள் பெண்களுக்கோ குழந்தைங்களுக்கோ நடந்தா யூ ஹாவ் டு ஃபாஸ்ட் இட் சீக்கிரமா முடிக்கிறதுக்கு நீங்க வலியுறுத்துங்கன்னு சொல்லியிருக்காரு ஒரு பிரைம் மினிஸ்டர் சொல்ல போகும்போது எங்களுக்கு மனசு திருப்தியா இருக்கு ஓஹோ இது மாறணும் மாறதுக்காக தான் நான் குரல் கொடுப்பேன் நெக்ஸ்ட் என்னங்க சாரி எனக்கு ஒரே ஒரு நிமிஷம் ஒரே ஒரு ரிக்வஸ்ட்டுங்க நீங்க யாராவது என்ன கேள்வி கேட்பது நீங்க எந்த பத்திரிகைன்னு எனக்கு சொல்லுங்க பிகாஸ் ஐ வாண்ட் பி அவர் சொல்லுங்க நீங்க மாலை மருசு சொல்லுங்க விசாகா கமிட்டி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தாங்க அந்த அந்த கமிட்டிக்கு இது வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட்டும் வரலை அப்படின்னு சொன்னாங்க இப்போ அந்த கமிட்டியை மாற்றி யார் இருக்காங்க இந்த கமிட்டியில் இல்லை ஏற்கனவே ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க ஆனால் யார் இருக்காங்க அந்த கமிட்டியில் நடிகர் சங்க நிர்வாகிகள் தேங்க் யூ நெக்ஸ்ட் மேடம் நீங்கள் எந்த பத்துருக்கீங்க சரிங்க சொல்லுங்க ப்ரொடியூசர் ப்ரொடக்ஷன் இப்போ இருக்கிற காலகட்டம் வந்து நான் இப்போ எல்லா ஹீரோஸ் கூடயும் நடிச்சிருக்கேன் எல்லா புது ஹீரோஸ் கூடயும் நடிச்சிருக்கேன் புது டைரக்டர்ஸ் கூட நடிச்சிருக்கேன் பாதுகாப்புங்கிறது இப்போ ஐ டோன்ட் சீ ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிற மாதிரி என் கண் முன்னாடி தெரியல முன்ன தெரிஞ்ச மாதிரி இப்போ தெரியல பின்னாடி எதாவது நடக்குதான்னு தெரியல இல்லை அவங்கவுங்க லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாத்துறாங்களான்னு எனக்கு தெரியல ஏன்னா இது வேற மாடல் இப்போ சரிங்களா அதனால எனக்கு அது அவ்வளோ என் கண்ணுக்கு வரல பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இந்த மாதிரி டான்ஸர்ஸுக்கு அடுத்த ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு செகண்ட் கிரேட் ஆர்டிஸ்டுக்கு அது கிரேடுன்னு சொன்னால் இன்னொரு கேரக்டர் பண்ணுறவங்க இப்போ ஹீரோயின்னா எல்லாரும் விழுந்தடிச்சு எங்களை கவனிப்பாங்க அடுத்த கேரக்டர் ஆர்டிஸ்ட்னா அவங்கள வந்து பாதுகாப்புக்கு பாதுகாக்க வேண்டியது ப்ரொடியூசர் இது நான் ப்ரொடியூசர் கவுன்சிலே சொல்லியிருக்கேன் நீங்கள் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட்டோ சேஞ்சிங் ஃபெசிலிட்டிஸோ கேரவேன்ஸ் வந்து ப்ரொடெக்டடாக இருக்கோ இதெல்லாம் பார்க்க வேண்டியது ப்ரொடக்ஷன் ஸோ அங்கே ஏதாவது ஒரு தவறு நடந்தால் அந்த பெண்ணுக்கு நம்ம அவேர்னஸ் கொடுக்கணும் நீ இங்கே வா இங்கே வந்து பதில் இங்கே வந்து சொல் ஏன்னா இது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சொன்னோம் பத்து வருஷம் பத்து இது ஆம்பளைங்க கேட்குற ஒரு காமனான கேள்வி ஒரு பெண்ணோட மனநிலை யாருக்கு தெரியும் அந்த அஞ்சு வருஷத்துல எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருக்காங்க வேலை இல்லாம கஷ்டப்பட்டிருக்காங்க குடும்பத்தை பாத்துக்கணும் குழந்தையை பாத்துக்கணும் எவ்வளவு விஷயத்தை சுமந்துக்கிட்டு இருக்காங்க எல்லா பெண்களும் ஒரு ஒரு துறையிலையும் நான் சொல்றேன் ஒரு ஒரு துறையில் அது யாரா இருக்கட்டும் ஒரு சமைக்கிற பொம்பளையா இருக்கட்டும் இல்லாட்டி பெரிய ஷெஃபா இருக்கட்டும் ஒரு பெரிய ஐடி கம்பெனியில இருக்கிறவங்களா இருக்கட்டும் அவங்க எல்லாம் பாதிக்கப்படுறது படுறவங்களுக்கு இப்போ ஐடி கம்பெனியில யூ ஹாவ் அஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்

ஜென்ரலா ஐ திங்க் இந்த காலத்து நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு மைண்ட் செட்டே ராங்காக இருக்குங்க இட் இஸ் கெட்டிங் வேர்ஸ் எவ்ரி இயர் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க இருக்கலாம் அவங்கள அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கலாம் நானும் இப்போ கூட சொல்கிறேன் நான் முன்ன பார்த்த மாதிரி இப்போ வந்து எனக்கு அவ்வளோ கண்ணுக்கு தெரியல ஒருவேளை நான் கேரக்டர்ஸ் பண்றதுனால நான் அதை பார்க்கலையா எனக்கு தெரியல பட் யூஸ்வலாக வந்து ஏதாவது ஒரு ஆர்டிஸ்ட் வந்து எங்கிட்ட சொல்லுவாங்க முன்னெல்லாம் யாராவது வந்து என் ரூம்ல இருப்பாங்க இல்லைன்னா செட்டில் வந்து மேடம் நான் உங்கள் பக்கத்தில் உட்காந்துக்கிறேன் அங்கே தனியாக உட்காந்தா அவங்க ஒரு மாதிரியாக பேசுகிறாங்கன்னா சரி பக்கத்தில் உட்காரு யாரும் நான் இருக்கப்பும்போது அவங்க யாரும் மாட்டாங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு இது ஒரு பெரிய நடிகை ஒரு பிரபல நடிக் நடிகரை கல்யாணம் பண்ணியிருக்கு அந்த பெண்ணுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு நடிகர் குடிச்சிட்டு வந்து மிஸ்பிஹேவ் பண்ணார் அப்போ என் கணவர் பக்கத்தில் இருந்தாங்க என் கணவர் வந்து தயவு செஞ்சு நீ எதுவும் சொல்லாத குடிச்சிருக்காங்க அப்படிங்கிறாரு அந்த சமயம் பார்த்து அவர் எங்கேயோ கூப்பிட்டாங்க போயிட்டாரு அந்த ஆளை வந்து நான் என்னென்ன பேசணுமோ நான் பேசிட்டேன் அந்த பொண்ணு வந்து என்னை கட்டுப்பிடிச்சி சொல்லிச்சு எனக்கு பாச தெரியாது ஆனால் நீ சொன்னது எனக்கு என்னமோ தெரியும் ஐ லவ் யூன்னு சொல்லி இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு நெருங்கிய ஒரு ஃப்ரெண்டாக இருக்காங்க ஸோ தப்பு நடக்கிற இடத்துல தட்டி கேட்குறோம் அதை கரெக்ட் பண்றோம் அதை கொண்டு வந்து நான் பப்ளிக்லேயோ மீடியாலேயோ அது போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன பண்ண போறோம் டிசப்பாயிண்ட்மெண்ட் எனக்கு என்னன்னா நிறைய தப்பு பண்றவங்க நான் என் கண்ணால பார்த்துருக்கேன் நிறைய பேர் தப்பு பண்ணிருக்காங்க ஆனா சொசைட்டி வந்து அந்த ஆம்பளைய தான் மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க மேலே தூக்கி வச்சு நீங்கள் கொண்டாடுறீங்க அப்போ எங்கள் ஹீரோயின்ஸ் ஒவ்வொரு ஹீரோயினுக்கும் ஒரு கதை இருக்குங்க எனக்கு தெரியும் அந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் என் பக்கத்தில் உட்காந்துட்டு நாங்கள் இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள் எனக்கு அதுதான் எனக்கு ஃபெயிலியராக தெரியும் இந்த பக்கம் பார்த்தா சுனிதா வில்லியம்ஸ் அங்கே இங்கே ஸ்பேஸில் உட்காந்துருக்காங்க இந்த பக்கம் பார்த்தா ஒரு கமலா ஹாரிஸ் வந்து பிரெசிடென்ட்டுக்கு ரன் பண்ணுறாங்க நாங்க இன்னும் இந்த மாதிரி கேவலமான விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கோம் ஐ திங்க் தட் இஸ் அயர் இன் சொசைட்டி அண்ட் ஃபார் விமன் தெரியலன்னா அவருக்கு தெரியல தான் அவர் தெரிஞ்சா அவர் சொல்லுவார். சார் நான் ஒன்னே இதுல இதுலயும் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புற ஆசைப்படுறேன் உங்களுடைய மௌனம் தப்பாக தெரியும் உங்களுடைய மௌனம் நீங்கள் வந்து இது எதுக்கு சொல்லணும் இது சொன்னால் இது நான் என்ன என்ன பதில் சொல்லணும் ஒன்றும் சொல்ல வேண்டாம் நான் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக எல்லாருடைய உட்கார்ந்து நான் சரியாக செயல்படுவேன் ஒரு வார்த்தை சொன்னால் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து ஒரு சகோதரியாக இருக்கலாங்க தெரியாத மூஞ்சியா இருக்கலாம் பட் ஷீ இஸ் எ உமன் உங்கள் உங்கள் ஃப்ரெட்டர்னிட்டியில் இருக்கிற பெண் அவங்க பெரிய நடிகைகள்ல யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஒவ்வொரு கதாநாயகனுக்கு தெரியும் ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் தெரியும் ஒவ்வொரு டைரக்டருக்கு தெரியும் தெரியலன்னு இல்லை அவங்க வந்து ஒரு வார்த்தை அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சொன்னா உண்மையிலே சந்தோஷமாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் நான் இது என் கணவரிடம் சொன்னேன் அவர் அஃப்கோர்ஸ் அது பாலிட்டிக்கலாக அவர் எப்படி அது அது என்ன கரெக்ஷன் கொடுக்க முடியுங்கிறது அவர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஏன்னா அவர் நடிகர் சங்கத்தில் அவர் மெம்பர் கிடையாது தூக்கி போட்டாச்சு அவர் அது இன்னும் அவங்களால அதை ஸ்டேட் பண்ண தெரியல தெரியலன்னு சொன்னேன் ஓகே ஐ சே பண்ணலை தெரியலன்னு சொன்னேன் ஸோ பேசிக்கலி இந்த மாதிரி எல்லோரும் குரல் கொடுத்தா நீங்கள் வந்து பப்ளிக்கில் கொடுக்க வேண்டாம் உங்களுக்கு பப்ளிக்கில் பேச பிடிக்கல ஏன்னா இந்த மாதிரி மீடியாவில் பேசினா ஐ திங்க் லாட் ஆஃப் பீப்புள் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்காங்க ஏன்னா என்ன உடனே மிஸ்கான்ஸ்டியூட் பண்ணுறாங்க நீங்கள் என்ன ஹெட்லைன் போடுவீங்க என்ன ஹெட்லைன் போடுவீங்க நானும் இதெல்லாம் பார்க்கறதே இல்லை பார்த்தா ராதிகா மேட்டர் விட்டீங்க ராதிகா விஷாலுக்கு சவால் விட்டார் செருப்பால் அடிக்க இது என்ன இது ஹுக்கு ஒன்று போட்டு நாங்க போடாத ஹுக்கா டான்ஸா என்ன ஹுக்கு நான் கேட்கறது வந்து கிரக்ஸ் ஆஃப் மேட்டர் இன்னைக்கு என்ன யூ ஆல் ஹேவ் சிஸ்டர்ஸ் உங்க எல்லாருக்கும் அம்மா இருக்காங்க தங்கச்சி இருக்காங்க மனைவி இருக்காங்க

தவறா சொல்லு போகும்போது எங்களுக்காக நீங்கள் குரல் கொடுங்களேன் சொசைட்டியை யா சாரி நான் ரொம்ப எடுக்கிற மாதிரி இருக்கேன் சொல்லுங்க ஆமாம் சொன்னாங்க நாசர் சார் அவர்கள் நாசர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் இந்த மாதிரி ஒரு மீட்டிங் இருக்குது இந்த தயாரிப்பாக நான் உன்னே ஒன்று கேட்டேன் நீங்கள் ரெண்டு தரப்பும் பேசணும் நசர் இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க வாட் இஸ் த மேட்டர்னு சொல்லுங்கள் மேட்டர் வந்து என்ன சொல்கிறாங்க செலவுகள் அதிகம் கேரவேன் அதிகம் கேரவேன் வந்து கொடுக்கணும் எல்லாருக்கும் பிகாஸ் சில இடத்துல வந்து வசதி இல்லை செலவுகள் எங்கே கம்மி பண்ணணும் அப்படிங்கிறது முதல்ல நீங்கள் ஹீரோவுக்கு சம்பளம் கொடுத்துட்றீங்க ஓகே அதுக்கப்புறம் எல்லாருமே முக் நான் இன்னும் என் கணவர் கூட சண்டைப்படும் எங்களை விட அதிகமாக சம்பளம் வாங்குறீங்க நீங்கள் எங்களை விட வசதி உங்களுக்கு தான் கொடுக்குறாங்க எல்லாம் எங்களுக்கு வந்து முன்னாடி நின்று ஃபைட் பண்ணுங்கள் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன் இதெல்லாம் வந்து ப்ரொடியூசர்ஸ் தரப்புல சொல்கிறாங்க செலவு அதிகணும் யார் செலவு பண்றது யார் செலவு பண்றாங்க நடிகர் செலவு பண்ணுறாங்க இல்லை ப்ரொடியூசர் செலவு பண்ணுறாங்க ஸோ ப்ரொடியூசர்ஸ் நீங்கள் முதல்ல ஒரு கட்டுப்பாட்டுக்கு வாங்க எல்லாரும் ஹீரோ உட்காட்சி கொடுத்தா போதும் சொல்லி அவங்க என்ன சம்பளம் கேட்கிறாங்கன்னு நீங்க போய் கொடுத்துடுறீங்க ஸோ தென் கம்ப்ளைண்ட் பண்ண போகும்போது ஒரு நியாயமா கம்ப்ளைண்ட் பண்ணணும் நான் சரி குற்றம் வேண்டாம் நீ தப்பு பண்ண அவன் தப்பு பண்ண ஐ டோன்ட் வாண்ட் கெட் இன் டு ஏன்னா எனக்கு இந்த இண்டஸ்ட்ரி ஒர்க்கிங்ஸ் தெரியும் நானும் ஒரு ப்ரொடியூசர்ஸ் ப்ராக்டிக்கலாக என்ன பண்ணணும்னா நீங்கள் உட்காந்து முதல்ல எல்லா யூனியன்ஸும் வந்து ஃபர்ஸ்ட் சம்பள உயர்வு பற்றி தான் பேசுறாங்க அந்த இடத்தோட எவ்வளோ கிராஃப்ட் இருக்கு இருபத்தோரு கிராஃப்ட் வந்து எவ்வளோ கிராஃப்ட் இருக்கு ட்வெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட் இருக்கு அந்த ட்வெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ்ல வந்து யார் யாருக்கு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் ஒரு ஃபைட்டருக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்கணும் லைஃப் இன்சூரன்ஸ் இருக்கணும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கணும் அடுத்தவங்களுக்கும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஒரு லிமிடெட் மெடிக்கல் இன்சூரன்ஸ் கம் டு தல்யூஷன் சொல்யூஷனுக்காக எல்லாரும் வேலை செய்வோம்னு நான் நாசர் சருக்கு சொன்னேன் இது மாதிரி பண்ணுங்க நீங்கள் வந்து சரி ப்ரொடியூ ஒரு ஹீரோக்கு நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க இது நியாயம்னு நினைக்கிறீங்க ஓகே நீங்கள் கொடுங்க பட் அடுத்தவங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணா நான் இது ஒரு பெருமைக்காக சொல்லலை நான் ஒரு ஒரு படம் நடித்த வெளிநாட்டில் அங்கே இருக்கிற பிளானிங் வந்து ஒரு பத்து பர்சன்ட் நாங்கள் பண்ணி டைரக்டர்ஸை வந்து ஒரு ஷாட்டு வந்து இருபது இடத்துல வச்சு கேமரா எடுத்து எடுக்கிறாங்க ஏன் அவங்கள ஓவர் ஷூட் பண்ணுறீங்க எதுக்காக ஓவர் ஷூட் பண்ணுறீங்க கேளுங்க யார் கேட்பாங்க நடிகர் கேட்பாங்களா நடிகர் சங்கத்துக்கும் அதுக்கும் எந்த இதுவும் கிடையாது அப்புறம் நாங்கள் நடிக்கும் போது மானிட்டரே கிடையாது நாங்கள் மானிட்டர் பார்க்க போக மாட்டோம் இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே எல்லோருமே போய் ஒவ்வொருத்தராக மானிட்டர் முன்னாடி நிற்கிறாங்க அதை ரீவைன்ட் பண்ணுறாங்க அதை பார்க்குறாங்க நானும் அங்கேருந்து அப்படியே பார்த்துட்டு இருக்கேன் ஏன்னால் இது ரீவை இது டெஃபினிட்டாக ஃபார்ட்டி ஃபை மினிட்ஸ் போகுதுங்க இந்த ஆக்டிவிட்டி வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடுக்குது அந்த ஃபாட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து இஸ் டைம் ஸ்பெண்ட் ஸோ நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கள் ஒன் ஹவருக்கு நீங்கள் என்ன ஸ்பெண்ட் பண்ணுறீங்க யூனிட் ஓடுது ஜென்ரேட்டர் ஓடுது டேட்டா கொடுக்குறீங்க எல்லாம் கொடுக்குறீங்க அந்த ஒன் ஹவர் இஸ் கான் ஸோ எதுவாக இருந்தாலும் கேமரா செட் அப் பண்ணதுக்கப்புறம் தென் கிவ் த மானிட்டர் அப்புறம் சி த கேப்டன் ஆஃப் த ஷிப் இஸ் த டேரக்டர் டேரக்டர் ஓகே சொன்னால் யாரும் பேசக்கூடாது அப்படி தான் நாங்கள் சினிமா பண்ணோம் டேரக்டர் நான் இன்ன வரைக்கும் நான் மானிட்டர் பார்க்குறேன் நான் கேளுங்க ஐ நெவர் சி த மானிட்டர் சும்மா என் மேக்கப் டிட் ஓகேயா என் ஓகே ஓகேன்னு மட்டும் பார்த்து சார் இந்த ஏன்னா அடுத்தவங்களும் மேட்ச் பண்ணணும்னு சொல்லுவேன் அதுக்கப்புறம் டைரக்டர் ஓகேயா சொன்னால் ஓகேன்னா நான் வாயத்துவரங்க நான் பாட்டு போய் உக்கா உட்காந்து அடுத்த ஷார்ட் சொல்லுங்க ஸோ ஓகே அது அப்படி நாங்கள் வளர்ந்துட்டோம் அந்த காலத்திலேருந்து ஏன்னா ஒரு பாரதி ராஜா கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் கே விஷ்ணன் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் பெரிய பெரிய டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் எல்லாம் எடிட்டிங் டேபிளிங் இருந்து நான் ஒரு நாள் சார் சார்கிட்ட கேட்டேன் என்ன மணி இந்த மாதிரி எல்லா இடத்துல இடத்துலேருந்து எடுக்கிறாங்க வாட் இஸ் திஸ் ஐ கான் அண்டர்ஸ்டாண்ட் திஸ் கான்செப்ட் அப்படின்னா ஓ ரொம்ப சிம்பிளாக நோயிங் தேர் ஜாப்ஸ் இதுக்கு யார் ஆர்டிஸ்ட் அசோசியேஷன் பதில் சொல்லணுமா ஸோ ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் எல்லோருமே உட்காந்து பேசி இது வந்து ஒரு ஃபில்ம் ஃப்ரெட்டர்னிட்டி இது ஒரு இண்டஸ்ட்ரி தனி இண்டஸ்ட்ரி பெரிய இண்டஸ்ட்ரி எல்லாருமா சேர்ந்து உட்காந்து பேசக்கூடிய நிறைய டைலாக் இருக்குது இதில் இது எல்லாம் எல்லாருமா சேர்ந்து பேசி முடிவெடுக்கிற ஒரு தருணத்துக்கு வந்திருக்கும் தள்ளப்பட்டு இருக்கோம் செலவுகள் ஜாஸ்தியாக இருக்குது சேட்டலைட்லேருந்து நெருக்கிறாங்க ஓடிடியிலேருந்து நெருக்கிறாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் யாரும் கிடையாது படங்கள் ரிலீஸ் பண்ண முடியாமல் நிறைய பேர் தவிக்கிறாங்க இவங்களுக்கு எல்லாம் எப்படி ஹெல்ப் பண்ணுங்கிறது நான் வந்து சொன்னேன் இன்னொரு விஷயமும் நான் சொன்னேன் இந்த யூடியூப்பில் வந்து எல்லாரும் சரி நீங்கள் வந்து படங்கள் நல்லா இல்லை படம் இப்படி படம் அப்படி என்ன வேணாலும் சொல்லுங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள் அது இப்போ ஜனங்க ரசிக்கிறாங்க அவன் சொன்னால் பாருங்கள் எவ்வளோ அழகாக சொல்கிறான் பாருங்கள் ஓகே உனக்கு திறமை இருக்குது பேசுகிறதுக்கு நீ பேசுகிற மீதி பேரெல்லாம் இந்த ரூபாய்க்காக உட்காந்துக்கிட்டு அடுத்தவங்களை கேவலமாக என்ன கேவலமாக பேசுனா ஒரு எனக்கு ஒரு இதுவும் கிடையாதுங்க ஒது எனக்கு ஐ எம் நாட் இன்ட்ரெஸ்ட் எனக்கு டைமும் இல்லை இதெல்லாம் பார்க்குறதுக்கு பட் கேவலமாக போகும்போது நாளைக்கு பட் இது ஏன் என்னை எங்கேயோ சுருக்கனு இடித்தது வந்து என் மகன் அதை பார்த்தான் என் மகன் அதை பார்த்து என்னை கேட்குறான் வாட் இஸ் இஸ் மமி ஒயர் தி ரைட்டிங் லைக் திஸ் வை கான் யூ கோட் ஐ சட் ஹிட்டிங் இஸ் நாட் அ சொல்யூஷன் இட் இஸ் நாட் அ சொல்யூஷன் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணேன் நான் ஏன் சொல்கிறேன் நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் பட் அவன் சொல்கிறான் எனக்கு நூறு கேஸ் இது நூற்றி ஒன்றாவது கேஸுங்கிறான் தேர் வாஸ் நோ ஆக்ஷன் டேக்கன் எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியல வான் பண்ணாங்க ஓகே பண்ணலன்னா அதுக்கப்புறம் என்னை பற்றி பேசுகிறது கம்மி பண்ணிட்டேன் அவ்வளோதான் பட் வாட் ஐ அம் சேங் நான் நடிகர் சங்கத்தையும் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலுக்கு வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் இந்த மாதிரி தவறாக பேசுகிறவங்களை எந்த சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு பேன் பண்ணுங்கள் ஆர்டிஸ்ட் அவங்க அவங்க சம்மந்தப்பட்ட எந்த சேனலாக இருந்தாலும் அவங்க கூப்பிடுற எந்த நிகழ்ச்சிக்கு போகக்கூடாது பேட்டி கொடுக்கக்கூடாது பேன் பண்ணுங்கள் நீங்கள் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலில் ஒரு வெரிஃபைடு அக்கவுண்ட் ஒரே ஒரு இடத்துல ஏதாவது தப்பான நியூஸ் வந்தால் உங்கள் பிஆர்ஓ அது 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 ஒரு ரஜினிகாந்தாக இருக்கலாம் ஒரு விஜயாக இருக்கலாம் யார் வேணாலும் இருக்கலாம் அவங்க வந்து பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை உங்கள் பிஆர்ஓ கிட்ட சொல்லி விஜய் சாரோட ஸ்டேட்மெண்ட்டோ இல்லாட்டி கார்த்திக் சிவகார்த்திகேனோட ஸ்டேட்மெண்ட்டோ யூ வெரிஃபை வெரிஃபைடு ஸோ பார்க்குறவங்களும் இன்டெலிஜென்ட் பீப்புள் இருக்காங்கல்ல அவங்க ஓ இங்கே வெரிஃபை இருக்குது இது வெரிஃபைடு இல்லைன்னு அட்லீஸ்ட் ஒரு சின்ன சேவிங் எஸ்டர் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன்

ஏற்கனவே நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க எந்த தவறு நடந்தாலும் உலகத்துல ஒரு சின்மையா இருக்கட்டும் யார் வேணாலும் இருக்கட்டும் தான் தப்பு சொல்றாங்க யாராவது இந்த ஆம்பளைங்களை ஒருத்தர் தப்பு சொல்றாங்களே இப்ப நான் சொன்னா உங்களுக்கு நியூஸ் எல்லாரும் என்ன கேட்கிற கேள்வி வந்து யார் அது அது தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தவிர இதை எப்படி சால்வ் பண்றதுங்கிறது யாருமே பேசல